கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இயேசுவே உண்மை துதிக்கிறோம் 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 அப்பா ஹலலோயா ஹலலோயா சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 அப்பா ஹலலோயா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவு என்று பரிசுத்தப்படுத்தும் பலமளி தெம்மை புது வழிகளில் i mm -hmm.

அதைதான் நம்ம வாசிக்கிறோம் தேர்ட்டி முப்பதாவது அதிகாரத்தில் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் வழி இதுவே இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் ஐசையா தேர்ட்டி என் அண்ட் தியர்ஸ் ஷேட் ஹியர் அ வேர்ட் பிஹைண்ட் தி சே திஸ் இஸ் த வே வாக்கி ஈவெண்ட் வென் ஈ டேன் டு த ரைட் ஹேண்ட் அண்ட் வென் ஈ டேன் டு த லெஃப்ட் அமே சில வேளைகளிலே எந்த பாதையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு ஒரு டைலமான நம்ம இருப்போம் வாட் டு சூஸ் வி மே நாட் பி நோயிங் ஸோ இன் தோஸ் டைம்ஸ் வி நீட் டு டிபெண்ட் ஆன் த லாட் வி ஹாவ் டு வெயிட் என் ஜெபத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் தரித்திருக்கும் பொழுது த ஸ்டெப்ஸ் ஆஃப் அ குட் மேன் ஆர் ஆர்டர்ட் பை த லாட் நம்ம என்ன சொல்லணும் ஆண்டவரே உமக்கு சுத்தமான வழியை மாட்டோம் மட்டும் எனக்கு தெரிந்து வைங்க உமக்கு சுத்தம் இல்லாத வாசல்களை எனக்கு க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டும் அது மாத்திரமல்ல அநேக வழிகள் இருந்தாலும் வலதுபுறமாய் சாயும் இடதுபுறமாய் சாயும் வழி இதுவே இதிலே நடவுங்கள் வே இதை பண்ண இப்படி நட அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பின்னாலே சொல்லுகிற வார்த்தை உங்கள் காதுகள் கேட்கும் அதை கேட்டு ஒரு நல்ல மனுஷன் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவன் நடக்கும் பொழுது அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம் அப்படி அவர் பிரியமாக தேவனுக்கு சித்தமான வழிலே அவன் பொழுது சங்கீதம் 91 11 லே நாம் வாசிக்கிறோம் உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் சம் 91 verse 11 for he shall give his angels charge over thee to keep thee in all thy ways amen in all thy ways means the ways which are ordered by the lord and யூ ஹியர் காட்ஸ் வாய்ஸ் அண்ட் வாக்கின் எட் தென் த லார்ட் கிராண்ட்ஸ் யூ ஹிஸ் ப்ரொடெக்ஷன் தேவனுடைய சுத்தமான அவருடைய வழியிலே நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வழியை நான் நம்ம போகிற வரைக்கும் டில் வி ரீச் அவர் டெஸ்டினேஷன் காட் கமேண்ட்ஸ் ஹிஸ் ஏஞ்சல்ஸ் சார்ஜ் ஓவரஸ் உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் நாம் செய்ய வேண்டியது கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டும் வழியில ஒரு தடவை காண்பித்து விட்டார் என்று சொல்லி வழியில போகும் ஆண்டவரை நம்ம மறந்து விடக்கூடாது அதனால்தான் நீதிமொழிகள் மூன்று ஆறுல எழுதப்பட்டிருக்கிறது உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள் அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வாய்படுத்துவார் Proverbs 3 and verse 6 in all the ways acknowledge him and he shall direct the paths amen ஃபஸ்ட்டு சொல்லிடுவார் ஆண்டவர் யூ ஹேவ் டு கோ டு பெங்களூர் ஆர் யூ ஹேவ் டு கோ டு ஹைதராபேட் ஆர் யூ ஹேவ் டு கோ டு டெல்லி இல்லை அப்ராட் போகணும் அது கருத்தை சொல்லிடுவாரு ஆனால் போகிற பாதையில் ஆ கருத்தை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யூ ஹவ் காட் அ டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை நம்ம மறந்துடக்கூடாது எவ்ரி ஸ்டெப் ஆஃப் த வே யூ ஹாவ் டு ரிமெம்பர் த லாட் அதனால தான் த்ரீ சிக்ஸில் பார்க்குறோம் உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கோனாலஜ் அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வாயப்படுத்துவார் ஏதாவது கோணலா இருந்ததுன்னா அதை செவ்வாயப்படுத்துவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது அப்படியாக நம்முடைய வழிகள் அவருடைய சித்தத்தின்படி இருக்கத்தக்கதாக நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம் சுதோத்திரமாண்டவரே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே எங்களுடைய சுய மேல் நாங்கள் சார்ந்து கொள்ளாமல் அண்ட் ஒரு எங்களுடைய வழிகள் இல்லைன்னா நாங்கள் உண்மை நினைத்துக்கொள்ள வேண்டும் நீர் எங்களை எந்த வழியில் நடக்கும்படி கட்டளை இடுகிறீரோ த ஸ்டெப்ஸ் ஆஃப் அ குட் மேனர் ஆர்டர் பை த லா ஹலோ லூயா நீங்கள் எங் நாங்கள் எந்த வழியில் நடக்கணும் நீங்கள் கட்டளை கொடுக்குறீங்களோ அந்த வழியில் நாங்கள் நடக்க அண்டவரே நீர் எங்களுக்கு குருப்பை தருவீராக நீ சொன்னப்பா உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொன்னீர் அண்டவரே ஆமாப்பா நீர் கட்டளையிட்ட வழியிலே நாங்கள் நடக்கும் பொழுது எங்களுடைய வழியெல்லாம் எங்களுக்கு உங்களுடைய பாதுகாப்பை நீர் தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சபையாரை அர்ப்பணிக்கிறோம் ஒப்பு கொடுக்கிறோம் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் அண்டவரே வழி தெரியாத குருடனை போல இருப்பார்களானால் நீர் வழி நடத்துவீராக அப்பா worry pray mm -hmm. mm -hmm. கரத்தில் ஒப்புக் கொடுக்குறோம் ஆசீர்வதிசுவின் நாம திருப்பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ்